ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் ஆத்மாவாக வீற்றிருக்கின்றேன். நான் இப்பொழுது இந்த முழு நாளையும் சக்திசாலியாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். இப்பொழுது உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. நான் தந்தையை நினைவு செய்து சதப்பிரதானமாக ஆகின்ற ஆத்மா. நான் எனது நேரத்தை பயனுடையதாக ஆக்கிக் கொண்ட ஆத்மா. நான் இருபத்தி ஓர் பிறவிகளுக்காக லாட்டரியை பெறுவதற்கு மோகத்தை வென்ற ஆத்மா. ஒரு தந்தையின் மீது முழுமையாக பலியாகி விடுகின்ற ஆத்மா. நான் இந்த பழைய உலகத்தை பார்த்தும் பார்க்காமல் இருக்கின்ற ஆத்மா. குசேலரைப் போல ஒரு பிடி அரிசியை பயனுள்ளதாக ஆக்கி நான் சத்யுக அரசாட்சியை பெறுகின்ற ஆத்மா. விசித்திரமான தந்தை, விசித்திரமான ஆத்மாவாகிய நான் சரீரத்தை தரித்து பாகத்தை இங்கே நடிக்கின்ற ஆத்மா.
நான் இங்கு தந்தையின் மூலமாக மிகவும் மதிப்புடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் மூலமாக எனக்காக இந்த உலகத்தை மாற்றிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் உண்மையான சத்தியநாராயணனின் கதையை கேட்கின்ற ஆத்மா. நான் எண்பத்தி நான்கு சக்கரம் சுற்றி வந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் மிகவும் குஷியாக இருக்கின்ற ஆத்மா. இப்பொழுது சொர்க்கம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நான் அவசியம் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் அவசியம் அட்டவணையை எழுதுகின்ற ஆத்மா. நான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னுடைய இனிமையான அமைதியான இல்லத்திற்கு திரும்பி செல்கின்ற ஆத்மா. நான் நன்றாக உழைத்து புதிய உலகத்தின் அதிபதி ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பரிஸ்தாவாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது புது உலகத்திற்காக சம்ஸ்காரத்தை எடுத்துச் செல்கின்ற ஆத்மா.
நான் மிகவும் உயர்ந்த குலத்தில் சென்று பிறவியடிக்கின்ற ஆத்மா. நான் கூடுமானவரை சென்டரை திறந்து செல்கின்ற ஆத்மா. நான் அநேகருக்கு நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் இருபத்தி ஓர் பிறவிகளுக்காக சம்பாத்தியம் செய்கின்ற ஆத்மா. நான் வைரம் போன்று பிறவியை வெடிக்கின்ற ஆத்மா. நான் இப்போது அமரபுரிக்கு அதிபதியாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ரூப்-பஸந்த் ஞானம் யோகமுடைய ஆத்மா. நான் இப்பொழுது என்னுடைய நேரம், அனைத்து பிராப்திகள், அறிவு, குணம் மற்றும் சக்திகளை உலக சேவைக்காக அர்ப்பணம் செய்கின்ற ஆத்மா. நான் விஸ்வ சேவைக்கான ஆத்மா. என்னை நான் சேவையில் முழுமையாக ஈடுபடுத்தி சோதனைகளை வென்ற ஆத்மா. நான் சதா வெற்றியாளராக குஷியில் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது இந்த சரீரத்தின் மூலமாக நல்ல கர்மங்களை செய்கின்ற ஆத்மா. நான் ஒரு தந்தையின் நினைவில் போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் பாவனமாவதற்காக முயற்சியை செய்கின்ற ஆத்மா.
நான் ஸ்ரீமத் மூலமாக வாழ்க்கையை சிறந்ததாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் என்னை உலக சேவைக்காக அர்ப்பணம் செய்து மாயையை வேலைக்காரனாக மாற்றக்கூடிய சகஜமாக முழுமையடைந்த ஆத்மா. நான் உள்நோக்கு முகத்தின் மூலம் கோபத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஆத்மா. நான் விதேகி ஸ்திதியை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுமானங்களையும் நான் தினந்தோறும் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.